இருபத்தி மூன்று வருஷமாக ஓய்வுகளே இல்லாம உழைச்சவராம் மோடி. ஆனா rahul gandhi வந்து தாய்லாந்து போயிட்டு வராராம், வெளிநாடுகளுக்கு போயிட்டு வராராம்.
ம்.
அவர் என்ன, அவர் வேற என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதே வந்து சிறுபான்மையினருடைய நலனுக்காக வந்து உழைக்கிறேன்னு சொல்லி இங்க இருக்கிற பெரும்பான்மையினரை வந்து காலி பண்ற வேலையை தான் வந்து Congress உம் rahul gandhi செய்ய போறாங்க.
புரியுதுங்க சார்.
அவங்கள நீங்க ஆதரிக்க போறீங்களா இப்படின்னு கேக்குறாங்க. அதே போல ராமர் கோயிலை வந்து நாங்க தான் வந்து அந்த கேஸை வின் பண்ணோம் அப்படிங்கிறாரு. நீங்களா வின் பண்ணீங்க?
ம்.
ஆச்சரியமா இருக்கு. அது கோர்ட்ல நடந்த கேஸ். அது ஆட்டோமேட்டிக்கா வந்து கோர்ட் வந்து அந்த பாபர் மஸ்ஜித் டெமாலிஷன்ல இருந்து சோமோட்டோ எடுத்து நடக்கிற ஒரு கேஸ். அதை நாங்க ஜெயிச்சோம். ராமர் கோயிலை நாங்க தான் கட்டி கொடுத்தோம். இப்படி பேசலாமா? இது ஒரு மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல இது போன்ற ஒரு ஒரு கோயிலை காமிச்சோ ஒரு மதத்தை காமிச்சோ நீங்க பேசலாமா? இவர் வந்து கார்பரேட்டுகளுடைய கைக்கூலி. இருபது பணக்காரர்களை மட்டும்தான் வாழ வச்சாரு இந்த பத்து வருஷத்துல. கோடான கோடி மக்களை வந்து கைவிட்டவர் இவரு. கொரோனா காலத்துல எல்லாரையும் சுத்தி தள்ளிட்டு நடக்க வச்சாரு.
ம்.
அதெல்லாம் மறந்துட்டீங்களா? இவரை கொண்டு போய் நீங்க rahul gandhi கூட வந்து டிபேட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க தோழர். இது இந்த கம்பாரிசன் தான் ஒரு மிக எனக்கு ரொம்ப கேலி கூத்தா இருக்கு.
மைச்சென்னை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், rahul gandhi மோடி கூட ஒரே மேடையில உட்கார்ந்து டிபேட் பண்ண தயாரா அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர் என் ராம் அப்புறம் ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை ஒண்ணு வச்சிருந்தாங்க. அதை சுட்டிக்காட்டி ஒரு பத்திரிகையாளர் வந்து rahul gandhi ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு rahul gandhi வந்து நூறு சதவிகிதம் நான் ரெடி, ஆனா அடிச்சு சொல்றேன் நூறு சதவீதம் மோடி வரமாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்கிறாரு. அவர் அதோட நிக்கல, அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல சொல்லியிருக்கிறாரு, பாஜக நாடு முழுக்க தோல்வியை சந்திக்கும், அது உத்தரப்பிரதேசத்துல படுதோல்வியை சந்திக்கும், அது அங் உத்தரப்பிரதேசத்துல இருந்து தான் ஆரம்பிக்கும்னு அகிலேஷ் யாதவ பக்கத்துல வச்சுட்டே சொல்லியிருக்கிறாரு. rahul gandhi இந்த சமீபத்துல மிகப்பெரிய அளவுல ஒரு எழுச்சியை பார்க்க முடியுது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் நீங்க ஒண்ணு கேட்டீங்க, அதை எப்படி சிரிக்காம கேக்குறீங்க? ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டீங்களே,
<laughs> சிரிப்பு வருது, என்ன பண்றது?
எப்படி ராகுல் ராகுல் அவர்களும் மோடி அவர்களும் ஒரே மேடையில வந்து டிபேட் பண்ணணுமா?
ம்.
ஏங்க, rahul gandhi இதை விட யாராலையும் இன்சல்ட் பண்ண முடியாதுங்க. ஏங்க, அவர் எவ்வளவு பெரிய ஒரு இன்டெலெக்ட், எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் ஆதரவு இருக்கு அவருக்கு, மக்களை வந்து நேசிக்கிற ஒரு தலைவன்ங்க அவரு. ஆனா இவர் யாரு?
ம்.
இவர் வந்து கார்பரேட்டுகளுடைய கைக்கூலி. இருபது பணக்காரர்களை மட்டும்தான் வாழ வச்சாரு இந்த பத்து வருஷத்துல. கோடான கோடி மக்களை வந்து கைவிட்டவர் இவரு. கொரோனா காலத்துல எல்லாரையும் சுத்தி தள்ளிட்டு நடக்க வச்சாரு.
ம்.
அதெல்லாம் மறந்துட்டீங்களா? இவரை கொண்டு போய் நீங்க rahul gandhi கூட வந்து டிபேட் பண்ணுங்கன்னு சொல்றீங்க தோழர். இது இந்த கம்பாரிசன் தான் ஒரு மிக எனக்கு ரொம்ப கேலி கூத்தா இருக்கு. மூத்த பத்திரிகையாளர்னு சொல்றாங்க, இத்தனை வருஷம் ஃபீல்டுல இருந்தான்னு சொல்றாங்க. எப்படி தோழர் இப்படி எல்லாம் பேசுறாங்க? அமெரிக்கால வந்து அதுக்கேற்ற ஆளுமைகள் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ஆளுமைகள் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து அவங்க விஷயங்கள் படிச்சிருப்பாங்க. டெமோக்ராட்டா ரிப்பப்ளிகனா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து கோ எக்ஸிஸ்டிங் ஒரு தத்துவம். பட் இங்க அது அப்படி இல்லையே, இது கோ எக்ஸிஸ்டிங் தத்துவம் கிடையாது.
ம்.
இந்துத்துவாவும் மனித நேயமும் ஒண்ணு ஒரே கோர்ட்ல பயணிக்க முடியாதே. நம்ம மனித நேயத்துக்காக பேசுறோம், மனித மாண்புகளுக்காக பேசுறோம், சமத்துவத்துக்காக பேசுறோம். சமத்துவமும் இந்துத்துவமும் எப்படி தோழர் ஒரே கோர்ட்ல பயணிக்க முடியும்? அது முடியாது. அவர் சமத்துவத்துக்கு ஆதரவாக நிற்பேன்னு சொல்றாரு rahul gandhi அவர்கள்.
ம்.
இவரு சமத்துவமின்மை, இன்இக்வாலிட்டிஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்ற நம்ம மனுஷன் வந்து மோடி. இவங்க எப்படி தோழர் டிபேட் பண்ண முடியும்? இந்த டிபேட் வந்து சண்டையில தான் போய் முடியும். அந்த டிபேட்ல வந்து பாத்தீங்கன்னா தனிநபர் காழ்ப்புணர்ச்சி, வன்மம், சில்லியான விஷயங்களை தான் மோடி பேசுவாரு. இவர் ஒரு இன்டலெக்ட், இவர் வந்து ரொம்ப ஆளுமை மிக்க பேச்சை பேசுவாரு.
ம்.
இது வந்து ஒரு ஒரு ஈக்குவலான டிபேட்டே கிடையாது. கட்டதுரைய போய் கைப்புள்ளைகிட்ட அடி வாங்க வைக்கிற கதையா இருக்கு.
<laughs> கண்டி
கட்டதுரை தான் கைப்புள்ளி அடிக்கணும், கைப்புள்ள போய் கட்டதுரையை அடிக்க கூடாது.
<laughs> <laughs>
சோ மோடி கட்டதுரையும் கிடையாது, கைப்புள்ளியும் கிடையாது. அவர் அதுக்கும் கீழே அப்படிப்பட்ட ஒரு நபர்.
க
ஏன்னா அவரை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சொல்லிட்டு போலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அவர் வந்து விமர்சனங்களை வந்து வச்சுட்டு வராரு. குறிப்பா இந்த கடைசி பத்து நாட்களாக தமிழக எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்களுடைய நேரட்டிவே மாத்திட்டாங்க தோழர்.
ம்.
ஸ்ட்ரைட்டா ஒரு ஒரு பிரதமர்னு கூட பார்க்காம மத துவேஷங்களை வந்து பேசுறாரு. மங்கள் சுத்ரா உங்க தாலியை வந்து புடிங்கிட்டு போயிடுவாங்க, பாகிஸ்தான் வந்து rahul gandhi ஜெயிக்கணும்னு வந்து விரும்புறாங்க, இந்துக்களுடைய ஓபிசிகளோட இட ஒதுக்கீட புடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுப்பாங்க, இப்படி இட்டு கட்டி ஒரு வெறுப்போட உச்சத்துல வந்து அவர் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவரை வந்து யாருமே விவாதத்துக்கு அழைக்கவே தேவையில்ல. அது பாட்டுக்கு ஒரு ஓரமா கலைச்சிக்கிட்டு இருக்கட்டும். அது எப்பா அது என்னப்பா அது நாய் கத்துது தண்ணி வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நாள்ல பாருங்க, மோடியை சீன்றதுக்கு ஒருத்த வரமாட்டான். இதுக்கு மேல நல்லா இப்போ அத்வானி எங்க இருக்காரு அவரு?
ம்.
அத்வானி சீன்ற யாருமே கிடையாது. அதே போலதான் மோடி. அத்வானியாவது பவர்ல இல்லாம இருந்தார், மோடி இருபத்தி மூணு வருஷம் பவர்ல இருந்தார்.
ம்.
கூச்சமா சொல்றாரு, கூச்சமே இல்லாம amit shah சொல்றாரு, இருபத்தி மூன்று வருஷமாக ஓய்வுகளே இல்லாம உழைச்சவரா மோடி. ஆனா rahul gandhi வந்து தாய்லாந்து போயிட்டு வராராம், வெளிநாடுகளுக்கு போயிட்டு வராராம்.
ம்.
அவர் என்ன, அவர் வேற என்ன கான்டெக்ட்ல சொல்றாருன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? அதே வந்து சிறுபான்மையினருடைய நலனுக்காக வந்து உழைக்கிறேன்னு சொல்லி இங்க இருக்கிற பெரும்பான்மையினரை வந்து காலி பண்ற வேலையை தான் வந்து congress உம் rahul gandhi செய்ய போறாங்க.
புரியுதுங்க.
அவங்கள நீங்க ஆதரிக்க போறீங்களா இப்படின்னு கேக்குறாங்க. அதே போல ராமர் கோயிலை வந்து நாங்க தான் வந்து அந்த கேஸை வின் பண்ணோம் அப்படிங்கிறாரு. நீங்களா வின் பண்ணீங்க?
ம்.
ஆச்சரியமா இருக்கு. அது கோர்ட்ல நடந்த கேஸ், அது ஆட்டோமேட்டிக்கா வந்து கோர்ட் வந்து அந்த பாபர் மஸ்ஜித் டெமாலிஷன்ல இருந்து சோமோட்டோ எடுத்து நடக்கிற ஒரு கேஸ். அதை நாங்க ஜெயிச்சோம், ராமர் கோயிலை நாங்க தான் கட்டி கொடுத்தோம். இப்படி பேசலாமா? இது ஒரு மாரல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல இது போன்ற ஒரு ஒரு கோயிலை காமிச்சோ ஒரு மதத்தை காமிச்சோ நீங்க பேசலாமா? உங்க யோகித்தை இந்த அளவுக்கு இருக்கு. நீங்க வந்து rahul gandhi யை வந்து இவங்க கூட எல்லாம் தயவுசெய்து டிபேட்டை கூப்பிட்டு rahul gandhi யை அசிங்கப்படுத்தாதீங்க. சோ இது உங்களோட முதல் கேள்வி. சிரிக்காம எப்படிதான் கேட்டீங்கன்னு தெரியல. எனக்கு ஆக்சுவலா கோவம் வந்துருச்சு. நீங்க சிரிக்காம பேசுறத கோவம் வந்துருச்சு.
<laughs>
நீங்க தான் நகைச்சுவைன்னு சொல்லி முடிச்சிருவீங்கன்னு பார்த்தேன், நீங்க அதை சீரியஸா கேட்டீங்க. அதுக்கே நான் வந்து உங்க மேல வந்து நான் கோவமா இருக்கேன். அடுத்து சொன்னீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா தோழர். இப்போ ம். இல்ல இல்ல சொல்லுங்க, கண்டினியூ பண்ணுங்க. இன்னொரு கேள்வி இருக்கு.
அடுத்த அடுத்த கேள்வியும் நான் வரேன். நீங்க சொன்னீங்க கன்னோஜ்ல வந்து rahul gandhi அவர்கள் பேசுறாரு, அஹ் இந்தியா அதுல வந்து அவர் ரொம்ப அழகா சொல்றாரு, நான் வந்து ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குறேன், ஒரு கேரண்டி நான் கொடுக்குறேன், நிச்சயமா மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையா பிரதமர் ஆக மாட்டார். இதற்கு உத்தரப்பிரதேச மக்கள்ல முன்னிலேயே நான் இதை சொல்றேன், இதை நான் எழுதி கூட தர தயார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுறாரு. பேசும்போது கூட அகிலேஷ் யாதவ் இருக்காரு. ஏன்னா அவர் தான் அங்க போட்டி போடுறாரு, அவர் தான் வேட்பாளர் கன்னோஜ்ல. அண்ட் மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே இருக்காங்க.
ஆமா.
ஆம் ஆத்மி பார்ட்டியும் இருக்காங்க. ஆம் ஆத்மிக்கு வந்து ஒரு அவங்களுடைய அந்த ஒரு நபர் கைது செய்யப்பட்ட ஒரு நபர் சஞ்சீவ் ரெட்டியா சிங்கா சஞ்சய் சிங் அவரும் வந்து கூட இருந்து பேசுறாரு.
சஞ்சய் சிங் சஞ்சய் சிங் சஞ்சய் சிங்.
சோ தேர்தல் களமே வந்து ரொம்ப ஒரு அனலா பறக்குது. அதை வந்து இன்னைக்கு தேர்தல் காலத்துல செட் ஆன் ஃபயர்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா அது rahul gandhi தான். ஏன்னா அவர் பேசுற விஷயத்துக்கு தான் வந்து அங்க எதிரணியில வந்து கதிகலங்கி போயிருக்காங்க. உடனுக்குடனே பதில் கொடுக்குறாங்க. ஆக்சுவலா அவங்க வேற கால்குலேஷன் போட்டாங்க, அவரை வந்து அமைதிக்கு வர வைக்கலாம் அமைதிக்கு வர வைக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க.
ம்.
அமைதியை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு நான் ரேப் ரேலிக்கே வரேன், வா நடக்கிறத பாத்துக்கலாம் வான்னு சொல்லிட்டு லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போயிட்டாரு rahul gandhi.
<laughs>
சோ ஒரு தரமான சம்பவங்களா செஞ்சுட்டு வராரு. இந்த மாதிரி அக்ரஸிவான நேரட்டிவ்ஸை வந்து வைக்கணும் தோழர். ரொம்ப சாஃப்டா congress வந்து நாங்க வளர்ச்சி, ஓகே வளர்ச்சி நீங்க பேசுங்க, பட் மக்கள் வந்து இன்னைக்கு மக்களுக்கு இருக்கிற கோவத்துக்கு வந்து நீங்க ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். நீங்க ஒரு ஸ்ட்ராங்கான லீடருங்கிற ஒரு மெசேஜ் கிளியர் கட்டா அவங்களுக்கு நீங்க சொல்லணும்.
ம்.
அவங்கள நான் எப்படி டீல் பண்ண போறேன், எந்தெந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு முன்னிறுத்த போறேன், சவாலா இருக்கும், இதெல்லாம் நீங்க மக்கள் மன்றத்துல சொல்லி மக்களை மக்களுடைய மனங்களை வென்றெடுக்கணும். அந்த விஷயத்த rahul gandhi ஸ்டெப் பை ஸ்டெப்பா சிஸ்டமேட்டிக்கலா ஆர்கனைஸ்டா சிறப்பா செஞ்சுட்டு வராரு. It all started from Bharat Jodo Yatra. அதுக்கப்புறம் இப்ப லேட்டஸ்டா பாரத் நியாய யாத்ரான்னு ஒண்ணு வந்து முடிச்சு இப்போ எலெக்ஷன் ராலிஸ்ல ரொம்ப அற்புதமா எந்த இடத்துல என்ன பேசணுமோ, எந்த இடத்துல வீரியம் வேணும், எந்த இடத்துல காரியம் வேணுங்கிறத ரொம்ப கால்குலேட்டரா பேசியிருக்காரு.
ம்.
இன்னைக்கு வீரியம் ரொம்ப முக்கியம்னு ரொம்ப வீரியமா ஒரு விஷயத்த பேசுறாரு. ஆஹ் ஆப்போசிட் சைடெல்லாம் வந்து மாலா எரியுதுடி ஃபேனை வெயிடி அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து இருப்பாங்க. அப்புறம் நிறைய பாயிண்ட் அவர் வந்து பேசினார் தோழர் rahul gandhi அவர்கள் வந்து. ஆஹ் மோடி வந்து ஒரு விஷயம் சொன்னார், என்னன்னா ஆஹ் என்ன அம்பானி அதானியோட பணம் வந்து ட்ரக்ல வந்துருச்சா அப்படின்னு வந்து கேட்டாரு டெம்போல. ஹலோ பாஸ் சாரி, அது உங்களுக்கு வந்திருக்கும், மறந்து என்ன பத்தி என்ன பத்தி பேசாதீங்க, அது உங்களை பத்தியே நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்ப சைலண்டா ட்விஸ்ட் பண்ணி விட்டாரு.
<laughs>
அப்புறம் பாகிஸ்தான் ஜெயிக்கணும், பாகிஸ்தான் வந்து rahul gandhi ஜெயிக்கணும்னு விரும்புறாங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து நாட்டோட உதவியை வந்து தேர்தலுக்கு கேட்டாரு. அதுக்கு சுப்பிரமணிய சுவாமியே ஒரு போர்டு போட்டாரு. சரிப்பா அதுல அது இருக்கட்டும், rahul gandhi ஜெயிக்கிறது பாகிஸ்தான் விரும்புறாங்க ரைட்டு, நீ ஜெயிக்கணும்னு சைனா விரும்புதே அது என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு வந்து எந்த பதிலும் வரல. ஏன்னா நமக்கு தெரியும் சைனா பேரை இவர் சொல்ல மாட்டாரு. சைனா எவ்வளவுதான் வந்து உள்ள வந்து குவார்டர்ஸே கட்டினாலும் அதை வந்து எவ்வளவு சேட்டலைட் இமேஜஸ்ல வந்து காமிச்சாலும் இல்ல இல்ல எங்களுக்கு வலிக்கலையா ஒண்ணும் இல்லையா கண்ணு வேர்க்குதே நாக்குல சுளுக்கு இப்படி ஏதாவது ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
ம்.
சோ எல்லா தளத்திலையும் வந்து அவங்க வந்து மிகப்பெரிய செட்பேக்கை பார்த்துட்டாங்க. தேர்தல் காலத்திலயும் வந்து உளவுத்துறை வந்து தகவல் கொடுத்துச்சு, இது நூறு கூட தேராது, இருநூத்தி எண்பத்தி நாலுல நூறு கூட தேராது, நீ ஜஸ்ட் பாஸ் வெங்காயம் தான். இவனுங்க மத்தவங்கள சொன்னானுங்க ஜஸ்ட் பாஸ் கலிசடைகள் வெங்காயம் சொல்லிட்டு, ஆனா இவனுங்க ஜஸ்ட் பாஸ் வெங்காயமா வர நேரம் வந்துருச்சு. சோ அதைத்தான் வந்து இன்னைக்கு வந்து என்ன பேசணும்னு தெரியாம வெறி நாய் போல கடிச்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாரையும் பாக்குறவங்க எல்லாம். rahul gandhi அந்த கடியை கூட வந்து அழகா வந்து அந்த பல்லு எடுத்து திருப்பி அவங்களுக்கே வச்சிடுறாரு, நீயே கடிச்சுக்கோ ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நடந்துகிட்டு இருக்கும்.
கண்டிப்பா தோழர். இப்ப ஆட்சி மாற்றம் உறுதி அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி பல்வேறு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆறு நாட்களா அந்த இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சதுல இருந்தே பாத்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டோட கிராஷ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. செபில இருந்து அதானி நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட அதானி குழுமத்துல இருக்க ஆறு நிறுவனத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதானி, அம்பானி இரண்டு நிறுவனங்களுடைய பங்குகளும் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டு வருது. இப்போ rahul gandhi வந்து ஒரு சார்ஜ் வச்சிருக்கிறாரு. மோடி வந்து அதானி அம்பானிகள்கிட்ட போய் மன்றாடிக்கிட்டு இருக்கிறாரு, என்னை எப்படியாவது காப்பாத்துறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு சார்ஜ் வச்சிருக்கிறாரு. இந்த ஷிஃப்டை எப்படி பாக்குறீங்க?
அவர் வேற யார்கிட்ட தோழர் போய் கேட்பாரு? அவருக்கு இருக்கிறதே ரெண்டே ரெண்டு நண்பர்கள்.
<laughs>
ஒண்ணு ஏழை இந்தியா நண்பர்கள் அம்பானி, அதானி. அந்த ஏழை நண்பர்கள்கிட்ட போய் தான் அவர் உதவி கேட்பாரு. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட் தோழர், இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் வேல்யூஸ் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கிளியர் கட் சிக்னல் கொடுக்குது. There will be a change in government. இன்வெஸ்டர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா கிளியர் கட்டா வந்து கொஞ்சம் தயக்கம் காட்டுறாங்க. இந்த அதானி ஷேர்ஸ், ஆனா அதானி ஷேர்ஸ் வந்து முன்னெப்போது அதாவது வீழ்ச்சி இருக்கு, ஆனாலும் கொஞ்சம் அப்பப்போ அப்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது.
ம்.
அந்த இன்க்ரீஸ் எப்படி வந்து நியூஸ்ல வந்து ஃப்ரேம் பண்றாங்கன்னா, அதானி ஷேர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அது வந்து பிளஸ்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அது எதுக்குன்னா, இல்ல இல்ல நாங்க வந்து எங்க ஷேர்ஸோட வேல்யூ வந்து ரொம்ப எல்லாம் குறையல, பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் எங்கிட்டே பண்ணுங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து இந்த நியூஸ் எல்லாம் வந்து பிளாஷ் பண்ண மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மோடி என்ன பேசுறாரு, அதானி ஷேர்ஸ் வந்து பாசிட்டிவா போயிட்டு இருக்கு அப்படின்லாம் வந்து ஒரு நாளும் சொன்னது கிடையாது.
ம்.
So narrative. அதே போல மோடியோட ரோட் ஷோ வந்து கவர் பண்ண சொல்லி ஜி சேனல்ல வந்து ஒரு ஒரு விஷயம் நடக்குது. அந்த ஓனர் வந்து அதெல்லாம் முடியாதுப்பா, நாங்க வந்து மக்கள் பக்கம் தான் நிக்க முடியும், மக்கள் பிரச்சனைகளை தான் பேச முடியும், நீங்க நடக்கிறது போறது திரும்புறது வர்றதெல்லாம் எங்களால காட்ட முடியாது, அதெல்லாம் ஒரு காலம் முடிஞ்சு போச்சு, இப்போ வந்து மக்கள் பிரச்சனையை எலெக்ஷன் டைம்ல நாங்க அதை பத்தி தான் பேசணும்னு சொன்ன உடனே அங்க போயிட்டு சண்டை போடுறாங்க. மாத்துங்க, ஆளை மாத்து, ஆளை மாத்து, என்ன காட்டு, ஆளை மாத்து, என்ன என்ன காட்டுறவனை மட்டும் வெயி, வேற யாரையும் வைக்காத அப்படின்னு போய் அங்க சண்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கிளியர் கட்டா நீங்க உங்களுக்கு டாப் லெவல் ஆர்கனைசேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா தெரியும், இன்வெஸ்டர்ஸும் சரி அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தயக்கம் காட்டுறாங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் நீங்க மறந்துட்டீங்க, ஞாபகப்படுத்த வேண்டிய என்னன்னா, எலான் மஸ்க் வந்து இங்க குஜராத்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதாக இருந்தது டெஸ்லா, அது அதையும் வந்து அவர் செய்யல.
எலான் மஸ்க்.
Because wherever you have stable government, stable ப்ராபபிலிட்டிஸ் ஃபார் கவர்மெண்ட், அங்க மட்டும் தான் நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸா பண்ண முடியும். ஒரு நல்ல சூழல் இருக்கணும் இல்லைங்களா? அப்பதானே பொருளாதாரத்தை வந்து அந்த நிலையா வந்து ஒரு இடத்துல செய்ய முடியும்.
ம்.
அங்க வந்து bjp க்கு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் எதிர்ப்பு இருக்கு. ராஜ்புட் கம்யூனிட்டியோட ரெசிஸ்டன்ஸ், உத்தரப்பிரதேச வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு எதிர்ப்பு, இது எல்லாமே அவங்க பாக்குறாங்க. பார்த்துட்டு சரி எலெக்ஷன் முடிஞ்ச பின்னாடி நம்ம பாத்துக்கலாம், ஒன்றும் அவசரப்பட வேணாம் அப்படிங்கிற. ஸோ இன்வெஸ்டர்ஸோடைய மூவ் வச்சுட்டோம், ஸ்டாக் மார்க்கெட்டோடைய ட்ரெண்டை வச்சுமே நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம், there could be a possible shift in government. அதை தான் வந்து இன்னைக்கு ஹிந்து என்ராம் கூட வந்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டோட ட்ரெண்ட் பாருங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அண்ட் இந்த நியூஸ் சேனல்ஸ் இவங்க இவங்களுக்கு நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்து இப்ப கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய டாபிக்ஸை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க.
ஆமா.
Not drastic, அதாவது ரொம்ப இல்ல இல்ல கொஞ்சம், அதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து இவங்களை பத்தி பேசிட்டு இருந்தவங்க இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பேசுறாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து சும்மா நியூட்ரலா அப்படியே இருக்கிற மாதிரி ஒரு ஷோ கிரியேட் பண்றாங்க. Because இதுக்கெல்லாம் அடிப்படை என்ன தெரியுமா தோழர்? எந்த ஒரு பொருளையுமே நுகர்வோர் வந்து மக்கள், நுகர்வோர்கள் கன்சியூம் பண்ற வரைக்கும் தான் அந்த ப்ராடக்ட்டுக்கு மரியாதை.
ம்.
நுகர்வோர்கள் அந்த ப்ராடக்டை கன்சியூம் பண்ணல, அந்த ப்ராடக்டை வெறுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டா எப்பேற்பட்ட பிசினஸ் மேனும் மக்கள் நுகர்வோருடைய ரிக்குவயர்மெண்ட்டை தான் ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணுவான் தவிர அவனுடைய அப்ரோச்சை மாத்தவே மாட்டான். ஸோ மோடி வந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து நல்லா வந்து கன்சியூம் பண்ணியாச்சு மக்கள்.
ம்.
கன்சியூம் பண்ணி இது வெத்து காலி டப்பா, இது ஒண்ணுத்துக்கும் வேலைக்காகாது, இது ஒரு வெங்காய டப்பா, இது ஒரு பெருங்காய டப்பான்னு வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அந்த வெங்காய டப்பாவை பெருங்காய டப்பாவை காலி டப்பாவை தூக்கி போட போறாங்க மக்கள். சோ பிசினஸ் மேன் வந்து அந்த காலி டப்பா வச்சுட்டு ஒண்ணும் பண்ண போறது இல்லை.
ம்.
அவன் வந்து இன்னொரு ப்ராடக்டை லான்ச் பண்ணணும், இல்ல வேற ஒரு மாற்று பாதையில அவன் தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டே இருக்க போறான். அதான் நடக்க போகுது. ஸோ ஸ்டாக் மார்க்கெட் அந்த விஷயங்கள் எல்லாமே சொல்ற ஒரே விஷயம், இந்த ஆட்சி மாற்றம் என்பது உறுதி. அதை வந்து நாமளும் வந்து வழிமொழிகிறோம்.
கண்டிப்பா தோழர். இப்ப ஏற்கனவே முதற்கட்ட, அதாவது இந்த முதல் மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சு இருநூத்தி எண்பத்தி நாலு தொகுதியில இந்தியா கூட்டணி நூத்தி எண்பத்தி எட்டு வரைக்கும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு சில நாளிதழ்கள் வெளியிட்டு இருக்காங்க. பாஜக நூறு தாண்டதே கடினம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யோகேந்திர யாதவ் அப்புறம் தமிழ்நாட்டுல சமஸ் போன்ற அரசியல் திறனாய்வாளர்கள் களத்துக்கே நார்த் இந்தியாவுக்கு போயே வந்து மக்கள்கிட்ட கருத்து கேட்டு ஆய்வு செஞ்சதுல bjp அதிகபட்சம் இருநூத்தி பத்து வரைக்கும் வரும், அவங்க தனி மெஜாரிட்டியா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு. டெல்லி, பஞ்சாப், ஹரியானா மாநிலத்திலேயே முப்பது தொகுதி இருக்கு. இந்த முப்பது தொகுதியுமே அப்படியே கொத்தா அள்ளிடுவாங்க. அதோட நிக்காம ஹிந்தி ஹார்ட்லேண்ட் முழுக்க கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரத்துக்கு போவாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, மிக சரியான நேரத்தில் தவறான ஒரு விஷயம் பாஜகவுக்கு நடந்திருக்கு. அதை வந்து கெஜ்ரிவாலோடைய ரிலீஸ்.
<laughs>
பட் நான் இன்னும் ஆக்சுவலா வந்து ஒரு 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 ஒன் வீக் முன்னாடி வந்திருந்தா குஜராத் தேர்தலுக்கும் கொஞ்சம் அவர் பயன்பட்டிருப்பார். ஆனா ரொம்ப ஸ்மார்ட்டா வந்து சுப்ரீம் கோர்ட்டோடைய லாபிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவர் வந்து முன்கூட்டியே வந்து வராத அளவுக்கு பாத்துக்கிட்டாங்க.
ம்.
பட் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும். ஏன்னா இந்த கேஸோட மெரிட்டே வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து வழக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, இவர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லிக்கர் பாலிசியில. அந்த அதுக்கு வந்து இப்ப ஏன் கைது பண்றீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எங்க இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறிப்பா தேர்தல் நடந்திருக்கிற நேரத்துல வந்து நீங்க கைது பண்றதை நாங்க வந்து பார்க்க முடியாது. ஒரு free call, free and fair elections நடக்கணும். அதுக்கு வந்து அவருக்கும் ரைட்ஸ் இருக்கு. Because is an elected leader. அவரு சும்மா ரோட்ல போய் கிடையாது, ஒரு எலெக்டட் லீடர் அவரு.
ம்.
அவர் வந்து அவருடைய கவர்மெண்ட் ரன் பண்ணுவாரா, இல்ல வந்து உங்களோட சந்தேகங்களுக்கு உட்காந்து டே டே கணக்குல வந்து பதில் சொல்லிட்டு இருப்பாரா? சரி, எல்லாம் விசாரிச்சிட்டீங்களா, விசாரிச்ச வரைக்கும் போங்க, முகாந்திரம் இருக்கா இல்லையாங்கிறத அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட்ல பாத்துக்கலாம். இப்போதைக்கு வந்து நான் ஜாமீன் தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து இன்னைக்கு அவங்க எவ்வளவு அப்ஜெக்ட் பண்ணாங்க தோழர், இன்னைக்கு ஜாமீன் போய் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு அப்ஜெக்ட் பண்ணாங்க. பட் அந்த ராஜீவ் கண்ணா வந்து, ஐ மீன் அவர் பேரு ஆஹ் ராஜீவ் ராஜீவ் கண்ணா தான், அவர் வந்து கரெக்டா வந்து கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா.
மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் bjp க்கு. ஏன்னா அவங்க எப்படியாவது அவரை வந்து எலெக்ஷன் முடிகிற வரைக்கும், ஜூன் அந்த ரிசல்ட் வர வரைக்கும் உள்ள தள்ளியில தான் பிளான் பண்ணாங்க. பட் இது நடக்கல, அவங்க பிளானுக்கு மீறி நடந்திருக்கு.
ம்.
நிச்சயம் வந்து அவருக்கான ஒரு இம்பாக்ட் இருக்கும் தோழர். அவருக்கான வாய்ஸ், ஃபேஸ் வேல்யூ எல்லாமே இருக்கு. குஜராத்ல இருக்கு, பஞ்சாப்ல இருக்கு, ஹரியானால, சண்டிகர்ல, அந்த டெல்லி சு சுற்று வட்டாரங்கள்ல நிச்சயமா அவருக்கு இருக்கு. உத்தரப்பிரதேஷ் வரைக்குமே வந்து அவருடைய கைது வந்து கைது மூலமாக அவருக்கு ஒரு அனுதாபம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. அவருடைய மனைவி வந்து போற இடத்துல எல்லாம் வந்து, நான் எங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணாரு, என்ன தப்பு செஞ்சாரு, நியாயம் கேட்கிறேன், எனக்கு நீங்க வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு மக்கள் கிட்ட போய் மன்றாடுறாங்க. நிச்சயமா பெண்கள் வந்து இது போன்ற ஒரு விஷயத்த சிம்பத்தட்டி ஒரு சிம்பத்தி கெயின் பண்ற மாதிரி வந்து பேசும்போது நிச்சயம் வாக்காளர்கள் வந்து இது பண்ணுவாங்க. ஆல்ரெடி அது வந்து எக்ஸிஸ்டிங் ஃபேக்டர். இப்ப இதுல இவர் வேற இது ரிலீஸ் ஆகி வேற வந்துட்டாரு. வந்தது இல்லாம ஸ்ட்ரைட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்தியா வந்து டிக்டேட்டர்ஷிப் நோக்கி போயிட்டு இருக்கு, அதை நான் தடுப்பேன், நூத்தி நாற்பது கோடி மக்களும் வந்து நீங்க தடுப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து முன்ன வைக்கிறாரு.
ம். <laughs>
நான் ரொம்ப ஈகரா வெயிட் பண்றேன். இன்னும் ரெண்டு நாள்ல வந்து அவருடைய எலெக்ஷன் ரேலி வந்து எங்கெங்கெல்லாம் நடக்கும் அந்த லிஸ்ட்டை வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்ததுன்னா இன்னும் இவங்களை வந்து எரிதி எரியுதடி மாலா அப்படிங்கிற அளவுக்கு கதற ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதான் ஃபைனல் நெயில் இந்த காஃபின்னு சொல்லுவாங்க. ஸோ கெஜ்ரிவாலோடைய வருகை வந்து கிட்டத்தட்ட அப்படிதான். ஸோ இவங்களெல்லாம் எதிர்த்து க சண்டை செய்ய ஒரு சரியான ஒரு நபர் கெஜ்ரிவால். கரெக்டா அந்த ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல கவு பெல்ட்ல இந்தி இவங்க பாஜக பேசக்கூடிய அதே இந்துத்துவாவை கொஞ்சம் சாஃப்ட் டோன் எடுத்து பேசுவாரு. வளர்ச்சி, கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் அப்படிங்கிற அந்த ஆங்கிள் அவருக்கு ஒரு நல்ல மக்கள் ஆதரவு இருக்கு. இளைஞர்கள் கிட்ட வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு இளைஞர்கள் அவர்கிட்ட நிறைய எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. டெல்லியில வந்து நிறைய விஷயங்கள், இந்த மாடல் ஸ்கூலாக இருக்கட்டும், இந்த மற்ற ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து அவர் சிறப்பாக பண்ணியிருக்காரு. டிஸ்ட்ரிபியூஷன், கரண்ட், பப்ளிக் செக்டாரை வந்து எப்படி ஹேண்டில் அ இலவச மின்சாரம்.
இலவச தமிழ்நாடு மாதிரி பெண்களுக்கும் உரிமை தொகை கொடுத்திருக்காங்க.
உரிமை தொகை குடுத்திருக்காங்க. நிறைய விஷயம் சொல்லலாம். இந்த வெல்ஃப் ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட் அவர் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாரு தோழர். அத வந்து அந்த வகையில நம்ம வந்து we should appreciate him. அந்த வெல்ஃபேர் ஸ்டேட்ங்கிற அந்த அப்ரோச் தான் அங்க இருக்கிற மக்களுக்கும், அங்க சுத்தி இருக்கிற ஹிந்தி பெல்ட்டுக்கும் வந்து ரொம்ப புடிச்சிருக்கு. சோ அதனால தான் அவர டார்கெட் பண்ணி உள்ள தூக்கி வச்சாங்க. பட் வந்து இன்னைக்கு நீதிமன்றமே விட்டாச்சு. Definitely it'll be an added advantage for the India bloc. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது எந்த அளவுக்கு டேமேஜ்ங்கிறது அந்த தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் முடிஞ்சு அந்த அ ரிசல்ட் நமக்கு தெரியும்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.